ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா மரபு தொடர்கள் பார்க்குறோம். ஓட்டாண்டினா இறந்து உண்போன். ஓட்ட உடசல்னா சிதைந்த பண்டங்கள். ஓட்டக்கை வந்து பெருஞ்செலவாளி. ஓட்டை வாயன் வந்து ரகசியங்களை வெளியிடுபவர். ஓய்ச்சல் ஒளிச்சல் இல்லாமை வந்து சிறிதும் ஒளிவில்லாமை. கக்கல் கரிசல் கலங்கல் நீர் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். கக்க வைத்தல்னா நெருங்கி வாங்குதல். கச்சை கட்டுதல் ஒரு செயலை முடிக்க வரிந்து கட்டி நிற்றல். கடன் கழித்தல்னா மனமின்றி செய்தல். கடுக்காய் கொடுத்தல் கேட்ட கொஸ்டின் ஏமாற்றி விடுதல். கடை தேறுதல் வந்து ஈடேறுதல். கடை விரித்தல் பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். இதில் உள்ள மரபு தொடர்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன புக்குனா பயன்முறை தமிழ். என்ன புக்கு? பயன்முறை தமிழ். ஆத்தர் நேம் வந்து டாக்டர் ராஜா வரதராஜா புக்கு அதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரேட்டு வந்து 100 ருபீஸ் தான் அந்த புக்கு. கண்ட துண்டம்னா பல துண்டம். கண்ணீரும் கம்பளையுமாய்ந்து மிக்க வருத்தம். கண்ணும் கருத்துமாய் முழு கவனிப்புடன். கண்ணெடுத்து பார்த்தல் அருள் செய்தல். கண் துடைப்பு போலியாக செயல்படுதல். கண் பிதுங்குதல் வேலை மிகுதியால் வருத்தம் மிகுதல். கண் மூடித்தனம் கவனமின்மை. கதை கட்டுதல்னா பொய் செய்தி கிளப்புதல். கம்பி நீட்டுதல் சொல்லாமல் ஓடுதல். கயிறு திரித்தல் இல்லாதே சொல்லுதல். கரி பூசுதல் வந்து அவமதித்தல். கரடு முரடு ஒழுங்கின்மை. கரை ஏறுதல் வந்து ஈடேறுதல். கரை கண்டவன் நன்கு பழகி அறிந்தவன். கரைத்து குடித்தல்னா முற்று கற்று அறிதல். கல்லில் நார் உரித்தல்னா இல்லாத பொருளை பெற முயலுதல். இதில் உள்ளது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. கிளியராக பார்த்துருங்க. மரபு தொடர் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. கழுத்து அறுத்தல்னா பெருந்துன்பத்துக்கு உள்ளாக்குதல். காதில் பூச்சுற்றுதல்னா ஏமாற்றுதல், பொய் சொல்லுதல். கால்நல் நீர்னா இருப்பது போல இருப்பது ஆனால் இல்லாது பொய்யான தோற்றம். குட்டிச்சுவர் வந்து பயனின்றி இருத்தல். குண்டுங்குழிமா மேடு பள்ளமாய். குத்து மதிப்புனா சுமாராய். குரங்கு பிடி பிடிவாதம். குருட்டுப்பாடம் பொருள் தெரியாமல் நெட்டுருத்து செய்கை. கை கூடுதல்னா சித்தி அடைதல். கை கொடுத்தல் உதவி செய்தல்.
கை நீட்டுதல்னா திருடுதல். கைமாற்று கை கடன். கை முடக்கம் பண முட்டுப்பாடு. கொடி கட்டி பறத்தல்னா தனி புகழோடு வாழ்தல். கொட்டி அளத்தல்னா மிகுதியாக கொடுத்தல், மிகுதியாக பேசுதல். கோடானு கோடி பல கோடி. கோணல் மாணல் தாறுமாறு. கோலாகலம் ஆடம்பரம். சரமாரியாய் இடைவிடாமல். சரி கட்டுதல் வந்து இணக்கமாய் செய்தல். சிக்கல் பிக்கல் தாறுமாறு. சிட்டாய் பறத்தல்னா சிட்டுக்குருவி போல விரைந்தோடி போதல். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு பூசிட்டா.
கிளியராக பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ளது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.